வணக்கம் மாணவர்களே, வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். போன வகுப்புல நம்ம பார்த்தது இயல் ஐந்துல விரிவானம் பார்த்தோம், அதாவது துணை பாடம் பார்த்துட்டு இருந்தோம். எதை பத்தி பார்த்துட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா, தமிழர் இசை கருவிகள் அப்படிங்கிற தலைப்பு பாடத்தலைப்புல இருந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த தமிழர் இசை கருவிகள் அப்படிங்கிற தமிழர்கள் என்னென்ன கருவிகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம். அதில் ரெண்டு கருவிகள் பத்தி தான் பார்த்தோம். முன் வகுப்புல இருந்ததை கொஞ்சம் பார்க்கலாம். இசைங்கிறது மனித வாழ்வுல ஒன்றுன ஒரு செயல். நம்ம பார்க்கறது வந்து இசைக்காத க கலை, இசைக்கான கலை களஞ்சியம். அதுல இருந்தா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம எப்படி ஒரு பொருள் தெரியலன்னா நம்ம அகராதியை திருப்பி பார்க்குறோமோ அதே மாதிரி இசைக்கு கூட என்ன செஞ்சிருக்காங்க, களஞ்சியம், அதாவது அகராதி ஒண்ணு எழுதப்பட்டிருக்கு. இசை வந்து ரெண்டு விதமா சொல்லியிருக்காங்க, குரல் வழி இசை, இன்னொன்னு கருவி வழி இசை. கருவிகள் பயன்படுத்தி வரக்கூடிய இசை, இன்னொன்னு குரல்கள் பயன்படுத்தி வரக்கூடிய இசை. இந்த ரெண்டையும் பார்த்தோம். இசை கருவிகள் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா நான்கு வகைப்படும் பார்த்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தோல் கருவி. தோல் கருவின்னு பார்த்தீங்கன்னா மத்தளம், தவில், இது எல்லாமே என்னது தோல் கருவிகள். செகண்ட் ஒன் நரம்பு கருவி. நரம்பு கருவினா யாழ், வீணை, இது எல்லாமே என்னது நரம்பு கருவி, நரம்புகளால செய்யப்பட்டிருக்கும். காற்று கருவி. காற்று கருவிங்கிறது நம்ம புல்லாங்குழல், சங்கு ஊதக்கூடியது, நாதஸ்வரம், இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா காற்று கருவி. கஞ்சக்கருவி. கஞ்சக்கருவிகள்னு பாத்தீங்கன்னா இந்த ஜால்ரான்னு சொல்லி தட்டுவாங்க பாருங்க, அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா கஞ்சக்கருவின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இறப்பு வீடுகள்ல சங்குக்கு பக்கத்துல ஒருத்தவங்க தட்டிக்கிட்டே போ போவாங்க, செகண்டி அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. அந்த செகண்டி வந்து கஞ்சக்கருவின்னு சொல்லுவோம். அப்ப இசை கருவிகள் மொத்தம் எத்தனை? நான்கு வகைப்படுது. தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி. இந்த நான்கு வகைகள். நம்ம வந்து போன வகுப்புல வந்து தோல் கருவி பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் தலைப்பு என்ன பார்த்தோம்னா உடுக்கை பார்த்தோம். உடுக்கை வந்து கையில சின்னதா அடக்கமா இருக்கிறதுனால கைப்பறை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கொஞ்சம் பெருசா இருந்தா தவண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் கையில இருக்கிற அந்த சிவன் கையில இருக்க என்ன இருக்கு அந்த குடுகுடுப்ப மாதிரி இந்த உடுக்கை வந்து இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா குடுகுடுப்பு அப்படின்னு சொல்லி சின்னதா அந்த குடுகுடுப்புக்காரங்க இரவு நேரத்துல குறி சொல்லுவாங்க பாருங்க, அவங்க கையிலையும் இருக்கும். சரிங்களா? இது வந்து தோலால இருக்கும், சென்டர் பகுதி ஃபுல்லா கயிறால கட்டப்பட்டு இறுக்கப்பட்டிருக்கும். இன்னொன்னு இது வந்து வெண்கலம் பித்தளையால செய்யப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத முன் வகுப்புல பார்த்தோம். இப்ப வந்து குறி சொல்றதுக்காக இந்த இசைக்கருவியை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. திருவிழா காலங்கள்லயும் என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. இதை போன வகுப்புல பார்த்தோம்.
அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து குடமுழ அப்படிங்கிறத பார்த்தோம். இதுவும் என்னது ஒரு தோல் கருவி. ஐந்து முகங்கள் கொண்டு இருக்கும். அதுல நடு பகுதியில இருக்க முகம் மட்டும் வாய் மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கும். மீதி நான்கும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சைஸ்ல சின்னதா இருக்கும். சரிங்களா? இது வந்து பஞ்ச சப்தம் அப்படின்னு மகா பஞ்ச சப்தம் சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா இதோட சப்தங்கள் பஞ்சம் அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். ஐந்து விதமான துளைகள்ல இருந்து இசை வர்றதுனாலதான் பஞ்சம்ங்கிற பெயரை பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப இது அதிகமா யாரும் பயன்படுத்துறதுல மியூஸ் சென்னை அருங்காட்சியகத்துல இருக்கு. இன்னொன்னு திருவையாறு அப்படிங்கிற திருவாரூருங்கிற ஊர்ல ஒரு கோயில்ல இருக்குன்னு சொல்லிட்டு போன தடவை அந்த பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு நான் எடுத்து காட்டினேன். சரிங்களா? போன கிளாஸ் வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், திருக்கேதாரம் வந்து லெசன் வந்து சிடபிள்யூ கூகுள் கிளாஸ் ரூம்ல ஃபர்ஸ்ட் போட்டேன், உங்களுக்கு ஓப்பன் ஆகல. அது எனக்கு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் அடுத்த நாள் நான் வந்து ஓப்பன் பண்ற மாதிரி கரெக்டா பார்த்து போட்டுட்டேன். ஆனா வந்து யாருமே எழுதி போஸ்ட் பண்ணல. ஒண்ணுமே இல்லை, நீங்க போஸ்ட் பண்ணல அப்படின்னா நான் இன்டர்னல் மார்க் நான் தரமாட்டேன், அவ்வளவுதான். சிடபிள்யூ எழுதிட்டு நீங்க என்ன செய்யணும், போஸ்ட் பண்ணணும். நான் வீடியோலே அதனால தான் சொன்னேன், நீங்க எல்லாம் பார்ப்பீங்க வீடியோவை, அதனால கண்டிப்பா எழுதுவீங்கன்னு பார்த்தேன். ஆனா நாலஞ்சு பேர் தான் வந்து நீங்க வந்து எழுதுறீங்க. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு லைவ் செக்ஷன் வரும்போது நீங்க எப்படி லைவா வந்து அட்டன் பண்ணுவீங்க? கிளாஸ் ரூம்ல கூட எழுத முடியல. கிளாஸ் ரூம்ல இதுக்கப்புறமா நான் சொன்னதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி சிடபிள்யூ எழுதிங்க போடுங்க. இந்த கிளாஸ் போட்டு முடிச்சோன்னா உங்களுக்கு பாடறிந்து ஒழுகுதல் லெசனுக்கான சிடபிள்யூ கூகுள் கிளாஸ் ரூம்ல நான் போடுறேன். சரிங்களா? அதை எழுதி எனக்கு கூகுள் கிளாஸ் ரூம்லயே சென்ட் பண்ணி விடுங்க. ஓகே ஓகே இது போன கிளாஸ்ல வந்து தோல் கருவி ரெண்டு பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது குழல் கருவி. குழல் அப்படின்னா என்னது? புல்லாங்குழல். குழல்னா என்ன சொல்லுவோம்? புல்லாங்குழல் தான் சொல்லுவோம். கிருஷ்ணன் கையில இருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழல். சரிங்களா? இது ஒரு காற்று கருவி. இது ஒரு காற்று கருவி. ஏன்னா நம்ம வந்து அப்படின்னு சொல்லி நம்ம வாயால காற்றை வெளிவிடுறது மூலமா இசையானது வர்றதுனால இதுக்கு பேர் என்னது? காற்று கருவி அப்படின்னு சொல்றாங்க. புல்லாங்குழல். சரிங்களா? இது எதுல செய்யப்படுதுன்னா மூங்கில்ல செய்யப்படுது. மூங்கில்ல செய்யப்படும். நீங்க மூங்கில் காட்டுக்குள்ள போனீங்கன்னா காற்று ரொம்ப வேகமா வீசுனுச்சுன்னா அந்த மூங்கில் அந்த மூங்கிலுக்குள்ள இந்த வண்டுகள் என்ன செய்யும்னா துளை போடும், ஒரு ஓட்டை போட்டுரும். அந்த ஓட்டை வழியா அந்த காற்று போய் அந்த மூங்கில் காடு முழுவதுமே எப்படி இருக்குமா? இசையால நிறைந்து இருக்குமா. ஆஃப்டரால் ஒரு வண்டு ஒரு சின்ன ஓட்டை போட்டதுக்கே அந்த மூங்கில்ல அந்த காற்று போய் அவ்வளோ அழகான ஒரு இசையானது பிறக்குது. அதே மாதிரிதான் நம்மளும் என்ன செய்யணும்னா மூங்கில்ல என்ன செய்யறோம், ஒரு ஓட்டை இல்ல ஏழு துளைகள் போடப்படுது. அதாவது ஏழு ஓட்டை ஏழு போடப்படுது. சரிங்களா? அதன் மூலமா நம்ம காற்றை விடுறது மூலமா என்ன வருது? இசையானது வெளிவருது.
இது பாத்தீங்கன்னா அந்த இசை குழலை குழலை வந்து வேய்ங்குழல், புல்லாங்குழல்னு சொல்லிட்டு ரெண்டு வகை குழல் வந்து சொல்றாங்க. நமக்கு வந்து புல்லாங்குழல் தான் தெரியும். இது வந்து வேய் மரத்துல செய்யக்கூடிய புல்லாங்குழல். புல்லாங்குழல்ல பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு துளைகள் இருக்கும். ஏழு ஸ்வரங்கள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த ஏழு ஸ்வரங்கள் வர மாதிரி இதுல ஏழு துளைகள் ஆனது இருக்கும். அங்க பாருங்க, இந்த சைடு வந்து ஆறு துளைகள் இருக்கு. இந்தாண்ட வாய் வச்சு ஊற பகுதியில இருந்து ஒண்ணு இருக்கு. மொத்தம் எத்தனை? ஏழு துளைகளானது இருக்கு. இது பாத்தீங்கன்னா இருபது விரல் நீளம் உடையது. நம்ம புல்லாங்குழல் இந்த இப்படிதான் வச்சிருப்போம். இப்படி வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த புல்லாங்குழல் நம்ம விரல் வந்து இப்படி தொடுற மாதிரி இருக்கும். அப்படி தொட்டா வந்து ரெண்டு இது வர மாதிரி இருபது விரல்கள். நம்ம இருக்க பத்து விரல் இருக்கு, இன்னும் ஒரு பத்து விரல் சேர்ந்து பிடிச்சா அதோட நீளமானது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதோட நீளமானது இருக்கும். நம்ம புல்லாங்குழல் இப்படிதான் இருக்கும். அந்த புல்லாங்குழல் நம்ம விரல் இவ்வளவுதான். இன்னும் ஒரு இன்னொரு செட்டு விரல் ஒரு ஒரு செட்டு வந்து நம்ம இன்னொரு பர்சன் வச்சாங்கன்னா அதோட நீளம். அப்ப அந்த புல்லாங்குழல் வந்து இருபது விரல்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கும், நீளமானது இருக்கும்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த புல்லாங்குழல் எதுல எதுல செய்வாங்கன்னா சந்தன மரத்துல செய்வாங்க, செங்காலி அப்படிங்கிற மரத்துலயும் செய்வாங்க, கருங்காலி அப்படிங்கிற மரத்துல. என்னென்ன மரம்னு பாருங்க, சந்தன மரம், செங்காலி மரம், கருங்காலி மரம். இந்த மரங்கள்ல தான் என்ன செய்யறாங்க, இந்த குழலானது செய்யப்படுது. அது மட்டும் இல்ல, இதோட குழலுக்கு இன்னும் பெயர்கள் நிறைய குழல்கள் வந்து இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல், இதெல்லாம் வந்து சங்க இலக்கிய பாடல்களை சொல்லப்பட்ட குழல்கள். சங்க இலக்கியால திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க பாருங்க குழல் பத்தி. குழல் இனிது யாழ் இனிது என்பதாம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதாவது இதுல குழ குழலை பத்தி குழலுங்கிற வார்த்தை வந்து திருக்குறள்ல பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இந்த குறள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த குறளுக்கான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதன் வந்து குழலோட இசை இனி இனிதா இருக்கு, யாழோட இசை வந்து இனியதா இருக்குன்னு யார் சொல்றாங்களோ அவங்க மழலை குழந்தைகளோட சொல்லு வந்து கேட்காதவங்க அப்படிங்கிற பொருள்ல தான் இந்த குறளானது இருக்கு. இது எதுக்கு இங்க கொடுத்துருக்காங்கன்னா, குழல் குழல் இனிது, குழல்ல இருந்து வரக்கூடிய இசையானது இனிமையா இருக்கும் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க உணர்த்துறதுக்காக தான் இந்த திருக்குறள்ல இந்த பாடல் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க கொம்பு. அடுத்து என்னன்னு பாருங்க கொம்பு.
இந்த கொம்பு பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு காற்றுக்கருவி. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு காற்றுக்கருவி. இங்க பாருங்க, நம்ம இந்த திருவிழா காலங்கள்ல பார்த்திருக்கோம். ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமா இருக்கும். மொத்தம் இங்க நாலு கொடுத்துருக்கேன், நாலும் ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமா இருக்கு பாருங்க. இதுல மாட்டோட கொம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த கொம்பை எடுத்து, அதான் உயிரோட இருக்கும் போது கிடையாது, மாடு இறந்த பிறகு மாடு இறந்த பிறகு அது கொம்பு கொண்டு என்ன செய்வாங்கன்னா இசைக்கருவியானது செய்வாங்க. இது மாட்டோட கொம்புல செஞ்ச இசைக்கருவி தான். மேல வாய் வச்சு ஊதுறதுக்கு அந்த பிளாக் கலர்ல மேல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா காற்று நடுவுல ஓட்டை போட்ட மாதிரி தான் இருக்கும். உள்ள நடுவுல வந்து குழையப்பட்டு இருக்கும். உப்பு அப்படின்னு ஊதுனோம்னா இந்த காற்று மற்ற வழியில போற அளவுக்கு அந்த இடம் வந்து எம்டியா தான் இருக்கும். இப்போ ஒரு மாடு இறந்தது இறந்த பிறகு அதோட கொம்பு கொண்டு என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த இசைக்கருவியான கொம்புங்கிற இசைக்கருவியானது என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து வெண்கலம் பித்தளையால செய்யப்பட்டிருக்கும் முழுவதுமா. வெண்கலம் பித்தளையால மேல என்ன செஞ்சிருக்காங்க, டிசைன் மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த கருவியை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல வேடர்கள், காட்டுல வேடர்கள் வேட்டையாடுவாங்க பாத்தீங்களா, அவங்க மத்தவங்களுக்கு வந்து சிக்னல், அதை நம்ம இருக்கோம் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலுக்காக ஊதுவாங்க, இல்ல மிருகங்களை விரட்டுறதுக்காக ஊதுறாங்க. இன்னொன்னு வயல் பகுதியில காவல் காப்பாங்க தெரியுமா, பரண் அமைத்து மேல வந்து காவல் காத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து மற்ற வீரர் மற்ற காவல்காரர்களை விழித்திருக்கணும், தூங்காதீங்க, முழிச்சிட்டு இருங்க அப்படிங்கிற சொல்றதுக்காகவே இதை என்ன செய்வாங்களாம், ஊதுவாங்களாம். இந்த ஊதுன ஒலி கேட்டோன்னா தூங்கிட்டு இருந்தா கூட எதாவது செஞ்சிருவாங்க, எந்திரிச்சு உக்காந்துருவாங்க. இப்ப திருடர்கள் யாராவது வந்தாங்கன்னா இந்த ஊதுற ஒலி கேட்டுச்சு அப்படின்னா ஓகே இவங்க முழிச்சிட்டு இருக்காங்க, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, அவங்க திரும்பி போயிடுவாங்க. அப்ப காவல் காக்கிறதுக்காக, அந்த வயல் பகுதியில காவல் காக்கிறதுக்காக இந்த கொம்புங்கிற இசைக்கருவியை என்ன செஞ்சிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பல வகைகள் இருக்கு. ஊது கொம்பு, ஊது கொம்புன்னு இசை ஒண்ணு இருக்கு, அதாவது ஒரு கருவி. இது எக்காலம், இது நீங்க அதிகமா பார்த்திருக்கீங்க. இது இப்ப இது வந்து வழக்குல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருதுன்னு சொல்றாங்க. இது இப்ப வழக்குல இருந்து என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா எக்காலம் அப்படிங்கிற இந்த கருவியானது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வராங்க. இதுவும் ஒரு கொம்பு வகைதான். மாடு கொம்பு வந்து இப்படி வளைஞ்சுதான் இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது, நீட்டமா கூட இருக்கலாம். மாட்டு கொம்பு வளைவா கூட என்ன செய்யுது இருக்கும். சில மாடுகளோட கொம்பெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வளைவு, ரெண்டு சுத்து மூணு சுத்துலாம் சுத்தி இருக்கும். நீங்க இப்ப மாடெல்லாம் பாக்குறது இல்லாதனால தெரியல, எங்க வயசுல நாங்க பாத்திருக்கோம் இந்த மாதிரிலாம் கூட சுத்திட்டு இருக்கோம். இல்ல ரெண்டு சுத்து மூணு சுத்து சுத்தியே இருக்கும் மேல, அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப இது இந்த கருவி, இந்த ஒரு கருவி மட்டும் என்ன செய்யுது, வழக்குல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. பார்க்க நாதஸ்வரம் மாதிரி தான் இருக்கும், ஆனா கொம்பு கொண்டுதான் செஞ்சிருக்காங்க.
சிங்கநாதம், இதுக்கு பிக்சர் எல்லாம் தேடாதீங்க, எனக்கே பிக்சர்ஸ் வந்து கிடைக்கல, தேடி பார்த்தேன். சிங்கநாதம், துத்தரி அப்படிங்க இது வந்து நம்ம பார்த்துருப்போம், நிறையா கச்சேரிகள்ல வந்து ஊதுவாங்க, வளைவா இருக்கும், இது நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொம்புகளால செய்யப்பட்ட கருவிகள். இது இப்ப எங்க பயன்படுத்தப்படும்னா திருவிழால, சடங்குகள்ல என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. திருவிழாவில இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா சடங்குகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியா இது இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சங்கு. சங்கு ஒரு இயற்கையான கருவி. ஏன் சங்க ஒரு இயற்கையான கருவின்னு சொல்றோம்? காரணம், நமக்கு இயற்கை இந்த இப்ப இப்ப இதுக்கு முன்னாடி சொன்ன கருவிகளை நம்ம செய்யணும். இதுக்கு முன்னாடி சொன்ன கருவிகள் எல்லாமே என்ன, அது நம்ம வந்து செய்யணும். கயிறு வைக்கணும், ஏதாவது மிருகத்தோட கம்போ இல்ல வந்து தோலோ நம்ம பயன்படுத்தி அந்த இசைக்கருவியை நம்ம செய்யணும். ஆனா சங்கு அப்படி கிடையாது, இயற்கையான ஒரு கருவி. காரணம், நமக்கு அது கடல்ல இருந்து கிடைக்குது, இயற்கையாவே கடல்ல இருந்து அது நமக்கு இயற்கையாவே கிடைக்குது. இது நமக்கு இயற்கையான ஒரு கருவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம வலம்புரி சங்குன்னு சொல்லுவோம். வலம் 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 பக்கமா சுழித்து இருக்கும். மற்ற சங்குக்கும் வலம்புரி சங்குக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, மற்ற சங்கெல்லாம் இடமா சுத்தி இருக்கும், இது மட்டும் வலமா இருக்கும். அதோட ரவுண்டிங் ஷேப் பிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிடிக்க போறது வந்து வலமா பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் இதை என்ன வலம்புரி சங்கு கூட பயன்படுத்துவாங்க. இதை எப்படி ஊதுவாங்கன்னா, அந்த கொம்பு மாதிரி இந்த சைடு பாருங்க, உங்களுக்கு நான் கர்சர் வச்சு காட்டுறேன். இந்த இந்த இடத்த வந்து கட் பண்ணிட்டு வாயில வச்சு ஊதணும் அப்படின்னா அந்த சவுண்டு வந்து என்ன செய்யும் அப்படின்னா கேட்கும். நீங்க சப்போஸ் நான் இப்ப வந்து ரீசெண்டா ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன். அங்க வந்து சங்கு வந்து ஊதிட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல சவுண்ட் எப்படி வந்துச்சுன்னா நான் அப்பதான் நானே பார்த்தேன் ஆக்சுவலா. ஆனால் எனக்கும் வந்து நார்மலா ஊதுனா சவுண்ட் வரும்னு நினைச்சேன். அங்க நான் பார்த்தப்ப இந்த இடத்த வந்து கட் பண்ணிட்டாங்க. இந்த இடத்த கட் பண்ணிட்டு வாயில வச்சு உப்புன்னு ஊதுனோம்னா நம்ம காற்று மூலமா என்ன செய்யணும், இசையானது வெளியே வருது. இதுல இருந்து வரக்கூடிய இசை, அந்த அந்த இசைக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா சங்கநாதம் அப்படிங்கிற பெயரானது சூட்டப்பட்டிருக்கு. இலக்கியத்துல இதுக்கு பேரு பாணிலம். சரிங்களா? இயக்க இலக்கணத்துல சங்க